ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول سبحانه وتعالى في محكم تنزيله: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. وقد ورد في الحديث أن الرسول صلى الله عليه وسلم قال: طلب العلم فريضة على كل مسلم. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய புகழ்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் ஓதி ஒரு வசனம், குர்ஆனுடைய வசனம் ஓதுனேன். அது அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மார்க்க அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக மாட்டார். புத்திசாலிகளுக்கு இது விளங்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு ஹதீஸம் வாசித்தேன். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார், மார்க்க கல்வி பெறுவதற்கு ஒரு ஒரு முஸ்லிம் மீதும் கட்டாயமாக்கப்பட்டது. ஆண் இருந்தாலும் சரி, பெண் இருந்தாலும் சரி, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளணும். இப்போ உலகத்தில் ரெண்டு விதமான கல்வி இருக்குது. ஒன்று உலக கல்வி, ஸ்கூலில் காலேஜில் போய் படிக்கிறாங்க, தவறு இல்லை, படிக்கலாம். அது எதுக்காக படிக்கிறாங்க? ஏதோ வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு உலகத்தில் அந்த கூலி கிடைச்சி போதும். ஏதாச்சும் உத்தியோகம் கிடச்சி போச்சோ, டீச்சர் ஆகிட்டாரு, வியாபாரம் செஞ்சார், கழிச்சு போச்சு. ஆனால் மார்க்க கல்வி அதனுடைய நோக்கம் என்ன? மார்க்கத்தை அறிவதற்கு. மார்க்கம் என்ன சொல்லுது அதை பற்றி நம்மளுக்கு தெரியணும். இது யார் சொல்லி கொடுப்பாங்க? மார்க்கம் என்ன, மார்க்கத்தோடைய விஷயங்கள் என்ன, எது ஹலாலு எது ஹராமு, எது செய்யணும் எது செய்யக்கூடாது, யார் சொல்லி கொடுக்கணும்? அதுக்காக அல்லா தாலா நபிமார்களை அனுப்பினான். எல்லா நபிகர் வந்தாங்க. கடைசி நபி எங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார். அவர் உலகத்தை வச்சு பிரிஞ்சிட்டார், போயிட்டார். அப்போ இந்த கடமை யாருடைய கடமை? பெருமானார் கூறுகிறார், அல் உலமாஉ வரசத்துல் அம்பியா. உலமா இருக்கிறாங்களே அவங்க எனக்கு பிறகு இந்த உம்மத்தோடைய வாரிசுதாரு. வரசத்துல் அம்பியா நபிமார்களுடைய வாரிசுதார், அவங்களுடைய பொறுப்பு. இதை எடுத்து சொல்லணும் ஜனங்களுக்கு. ஹராம் என்ன ஹலால் என்ன, எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, உலமாவுடைய பொறுப்பு. அதனால தான் நிறைய மதரசாலாம் நடத்துகிறாங்க. அதில் போய் சேர்ந்து 8 வருஷம் 7 வருஷம் படிக்கிறாங்க. படித்து குரான் என்ன, ஹதீஸ் என்ன, இஸ்லாமுடைய சட்டங்கள் என்னன்னு சொல்லி அறிஞ்சிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதுக்கு கூலி உலகத்துலையும் கிடைக்கும், மறுமையில கூட கிடைக்கும். உலகத்தில் கிடைக்க கூலி தீர்ந்து போயிடும். நீங்கள் சத்துட்டீங்க, மரணிச்சிங்க, போச்சு, அவ்வளோதான். அதுக்கு பிறகு கூலியெல்லாம் கிடையாது, சம்பளம்லாம் கிடையாது. ஆனால் மார்க்க கல்வியோடைய சவாபு உலகத்துலேயும் கிடைக்கும், ஆகிரத்தில் மறுமை நாள்லேயும் கிடைக்கும், நிரந்தரமாக கிடைச்சி கொண்டே இருக்கும். அப்போ உலமா இல்லை, யாருடைய கடமை இது? தன் பிள்ளைகளுக்கு தீனை பற்றி எடுத்து சொல்வது தாயார் தந்தையாருடைய கடமை. அவங்க சொல்லிக் கொடுக்கணும், இது செய்யக்கூடாது, இது ஹலால், இது ஹராமு. முஸ்லீம்களில் இது சொல்லிக் கொடுக்கணும் பசங்களுக்கு, பெண்களுக்கு. அவங்களுக்கு மார்க்கம் தெரியலன்னு சொன்னால் ஜும்மா பயான் வந்து கேட்க வேண்டியது, கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது மார்க்க விஷயத்தெல்லாம். அதனால் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஜும்மா வைக்கிறாங்க. இந்த ஜும்மா வைக்கிறாங்க. இதில் நிறைய மார்க்க விஷயம் பேசப்படுது, தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன ஹலால், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எங்களுடைய கடமை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க ஜும்மா பயான். அப்போது குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மசூலுன் அன் ரஐயத்திஹி அப்படின்னு சொல்லி கூட பெருமானார் கூறியிருக்காங்க.
சூரத்து தஹ்ரீம்ல அல்லாஹ் தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாஸு வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாத் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். என்ன அல்லாஹ் தஆலா கூறுகிறான், ஓ விசுவாசிகளே, தன்னையும் தன் வீட்டாரையும் நரகத்தை விட்டு காப்பாற்றி கொள்ளுங்கள். அந்த நரகத்துல யார் இருப்பாங்க? அல்லாஹ் தஆலா யாரை நியமிச்சிருக்கான்? ஜன்னத்தில் அந்த நரகத்துலேருந்து யாரும் வெளியே போகக்கூடாது. மலாய்க்கா மாதிரி இருக்கிறாங்க. அங்கே யார் மீதும் இறக்கப்பட மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு என்ன தண்டனை கொடுக்கணும் அந்த தண்டனை கொடுப்பாங்க. அப்போ இதில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? விசுவாசிகளை தன்னையும் தன் வீட்டாரையும் நீங்கள் நரகத்தை காப்பாற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். அதனால நான் சொன்னேன், பெற்றோர்களுடைய கடமை தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது மார்க்கம். அவங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் ஜும்மா பயான்ல கேட்கணும். தெரியவில்லை, மார்க்கம் விஷயம் தெரியலன்னா எத்தனையோ நன்மை எங்களுக்கு தெரியாத போதும், தெரிஞ்சுக்கணுமே அந்த நன்மையெல்லாம். உதாரணமாக ஜும்மா இருக்குது. இன்னைக்கு ஜும்மாவுடைய மேன்மை என்ன இருக்குது, சிறப்பு என்ன இருக்குது, ஹதீஸில் நிறைய சொல்லப்பட்டது. ஹைரு யௌமின் தலாத் அலைஹி ஷம்சு யௌமுல் ஜும்ஆ, சிறந்த நாள் வாரத்தில் ஜும்மாவுடைய நாள். அதில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படிக்கப்பட்டார், ஜன்னத்துக்கு அனுப்பப்பட்டார், ஜன்னத்துண்டு உலகத்து அனுப்பப்பட்டார். இது சிறந்த நாள், மிக சிறந்த நாள். இந்த சிறந்த நாளில் என்னென்ன நன்மை இருக்குது? நிறைய நன்மை இருக்குது. கியாமத்துக்குள்ள ஜும்மா நாளில் தான் வரும்னு சொல்லி சில ஹதீஸில் இருக்குது. அப்போ ஜும்மா இருக்கிற நாளில் நம்ம என்ன செய்யணும்? குளிக்கணும். சுன்னத்து, கட்டாயம் இல்லை, குளிக்கணும். குளிச்சா நிய்யத்து என்ன இருக்கணும்? ஜும்மாக்காக நான் குளிக்கிறேன், அந்த நிய்யத்து இருக்கணும், அந்த எண்ணம் இருக்கணும். குளிக்கும்போதும் ஜும்மா இன்னைக்கு அந்த ஜும்மாவுடைய சுன்னத்தை நிறைவேற்றுவதற்கு நான் குளிக்கிறேன்னு சொல்லி மனசுல அது வரணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க நிய்யத்து. அந்த உள்ளத்தில் அந்த எண்ணம் வரணும். ரெண்டாவது கூடமான வரைக்கும் சீக்கிரமாக ஜும்மாக்கு போகணும். ஜும்மாக்கு போகணும், சீக்கிரமாக போய் இமாம் கிட்ட நெருங்கி உட்காரணும். அதுக்கு உட்காரத்துக்கு முன்ன அல்லா தாலா 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ உங்களுக்கு என்ன எழுதியிருக்கானோ அது தொழுங்க. 2 ரக்காத்து 2 ரக்காத்து 2 ரக்காத்து வாங்க ஓதுற வரைக்கும் தொழுகலாம். அல்லது 2 ரக்காத்து முடிச்சு உட்காரலாம். உட்காந்து அல்லாவை நினைவு கூறிக்கொண்டிருக்கணும், ஜிக்ரு செஞ்சு கொண்டு இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் ஓதி கொண்டு இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஜும்மா இரவு ஜும்மா நாள் என் மீது அதிகமாக ஸலவாத் ஓதுங்க.
ஒரு முறை நீங்கள் என் மீது ஸலவாத் ஓதுனா அல்லாஹ் தஆலா 10 முறை உங்களுக்கு ரஹ்மத் அளிப்பான் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு கூறியிருக்கிறாங்க. அப்போ சிக்ர் செஞ்சு கொண்டே இருக்கிறான். ஜும்மா பயான் ஆரம்பித்த பிறகு யார் வராங்களோ அவங்களுடைய பேர் மலக்கு மாதிரி எழுத மாட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஜும்மா அன்னைக்கு மலாய்க்குமார் வருவாங்க, கதவு இருக்கு, அங்கே உட்காருவாங்க. எங்களுக்கு தெரியாது எங்கே உட்காந்து இருக்கிறாங்கன்னு சொல்லி. யார் வராங்க அவங்க பேர் எல்லாம் எழுதிட்டே போவாங்க. இவர் வந்தார், இவர் வந்தார், இவர் வந்தார்னு சொல்லி. ஆரம்ப நேரத்தில் வந்தார் ஜும்மா பயானுக்கு. உதாரணமாக சுமார் 12 மணிக்கு 12:15 மணிக்கு வந்துட்டார். அவருக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும்? ஒரு ஒட்டகம் அறுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் சதகா செய்கிற மாதிரி நன்மை கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். குர்பானி நாள் வரப்போதுங்களே, ஒரு ஆடு வாங்கினா 15,000 ரூபாய். இங்கே ஒட்டகம் ஏன் சீக்கிர நேரத்தில் வந்துட்டாரு. அப்போ இன்னொரு 10 நிமிஷத்துக்கு பிறகு இருந்தார் சில பேர். அவங்களுக்கு வந்து ஒரு மாடு அறுத்து குர்பானி செஞ்சு கொடுக்குற மாதிரி சவாபு. அதுக்கு 10 நிமிஷத்துக்கு பிறகு இன்னொருத்தர் வந்தார். ஒரு 60 பேர், 70 பேர், 50 பேர் வந்தாங்க பள்ளிவாசலுக்குள்ள. ஒரு ஆடு அறுத்து குர்பானி செய்யக்கூடிய சவாபு. அதுக்கு பிறகு ஒரு கோழி அறுத்து அல்லா பாதையில் கொடுத்துட்டாரு. கடைசி நேரத்தில் வந்தார், அவருக்கு ஒரு முட்டை ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய சவாபு அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 5 பேரை கூறியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்தால் இமாம் உட்காந்துட்டாரு மிம்பர் மீது. அப்போ மலாய்க்காமார் கூட பயான் கேட்குறாங்க. அவங்க அந்த பேர் எழுத மாட்டாங்க, அதோடு முடிஞ்சு போச்சு. அப்போ இதெல்லாம் எழுதி தெரிஞ்சுக்கும். ஜும்மா பயான்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஆசை இருக்கும். சீக்கிரம் போவோம் பள்ளிவாசலுக்கு, போய் உட்காருவோம். வீட்டில் உட்காந்து என்ன செய்ய வேண்டியது? அல்லாவுடைய வீட்டில் போய் உட்காருவோமே, அங்கே குரான் ஓதுவோம், ஜிக்ரு செய்வோம், பெருமானார் மீது செலவாத்து ஓதுவோம் அப்படின்னு சொல்லி பயானுக்கு வந்துடுறாரு. அவ்வளோ நன்மை கிடைக்கும் அவருக்கு. இதெல்லாம் அப்படி சொல்லியிருக்காரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு கூறியிருக்காங்க, ஜும்மா அன்னைக்கு ஒரு சிறந்த நேரம் இருக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன துவா செய்கிறீங்களோ அல்லாஹ் தஆலா அந்த துவா ஏற்றுக்கொள்கிறான். ரமதான் போச்சும், ரமதான் மாதத்தில் நம்ம என்ன செஞ்சோம்? ஷபே கதர் சிறந்த இரவு வருது. 21, 23, 25, 27, 29, 5 இரவு கொஞ்சம் கூட தூங்க மாட்டோம். எப்படியாச்சும் அல்லாஹ்வை நினைவு கூறியிருப்போம், துவா ஓதி கொண்டிருப்போம். அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ் நீ வந்து மன்னிப்பதற்கு விரும்புறியே, நான் ஒரு பாவி, என்னை மன்னித்து விடல்லா அப்படின்னு சொல்லி துவா செஞ்சு கொண்டே இருப்பார்.
ரமதானில் ஒரு நாள் வருது 20. ஆனால் ஜும்மா ஜும்மா கூட அந்த மாதிரி இருக்குது. ஒரு சிறந்த நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் துவா செஞ்சீங்களன்னா அல்லாஹ் தாலா அதை ஏற்றுக்கொள்வான். அது எந்த நேரம்? சுமார் 40 அதில் இருக்குது ஃபத்வா. இந்த நேரம், இந்த நேரம், இந்த நேரம். ஆனால் சிறப்பாக என்ன, இமாம் மிம்பரில் உட்கார்ந்தாரு, தொலை வைக்கிறாரு, அந்த நேரம் அப்படின்னு சொல்லி இருக்கு. நான் மிம்பரில் இறங்கினேன், இங்கே நின்று இகாமத் சொன்னார், அந்த நேரத்தில் துவா செஞ்சுக்கலாமே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தம் வ கினா அதாபன்னார், முடிஞ்சு போச்சு. அதை விட சிறந்த நேரம் எது இருக்குது? சில பேர் சொல்கிறாங்க அசர்லேருந்து மகரிப் வரைக்கும் இருக்குது. இது மிக சிறந்த நேரம். அந்த நேரத்தில் அதிகபட்சம் சல்வாத் ஓதி கொண்டு இருக்கணும், துவா செய்யணும். உதாரணமாக ஒரு 10 நிமிஷம் சல்வாத் ஓதினாரு, ஒரு 2-3 நிமிஷம் துவா செஞ்சார். எத்தனையோ கஷ்டம் இருக்கும் உங்களுக்கும், உங்கள் வீட்டுக்காரருக்கு கஷ்டம் இருக்கும், சம்பாதனை இருக்காது, எத்தனையோ கஷ்டம் இருக்குமே. அந்த நேரத்தில் கூட நீங்கள் துவா செஞ்சீங்களன்னா அந்த துவா இல்லாதாலும் ஏற்றுக்கொள்வான். அசர் நேரத்துக்கு பிறகு இருந்து மகரீப் பாங்கோதர் வரைக்கும் அந்த நேரம் இருக்குது. இந்த மாதிரி மிக மிக நிறைய சிறப்பு இருக்குது ஜும்மா அன்னைக்கு. அதே போன்று நம்ம பார்க்குறோம், புன்யல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாமுடைய தூண்கள் 5. அதில் ஒன்று கொள்கை, அஷது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இது கொள்கை இது. அப்புறம் வந்து செயல், செயலில் என்ன இருக்குது? தொழுகை இருக்குது. தொழுறோமே 5 நேரம் 5 வேளை தொழுறோம். ஃபஜர் 2 ரக்காத்து, ஜோஹர் 4 ரக்காத்து, அசர் 4 ரக்காத்து, மகரிப் 3 ரக்காத்து, இஷா 4 ரக்காத்து. இது தொழுறோம். இது கட்டாயம் தொழணும். யார் தொழுலையோ அவர் காஃபிர் மாதிரி, அவரு காஃபிர் மாதிரி முஸ்லீம் ஆக மாட்டார். பெருமானார் கூறுகிறார்கள், எங்களுக்கும் குஃபாருக்கு காஃபிர்களுக்கு வித்தியாசம் என்ன தெரியுமா? நம்ம தொழுவோம், அவங்க தொழ மாட்டாங்க. பார்த்தீங்களா பெருமாள் என்னன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஆண்களுக்கு மஸ்ஜிதில் பள்ளிவாசலில் வந்து தொழுவணும், பெண்கள் வீட்டில் தொழுவாங்க, வீட்டில் தொழுவாங்க. ஆனால் பள்ளிவாசலில் வந்து தொழுதா தவறில்லை. ஆனால் வீட்டில் தொழுதா அவங்களுக்கு அதிக சவாபு கிடைக்கும். ஆண்களுக்கு ஹையால சலா, வாருங்கள் தொழுகை நோக்கி, ஹையால் அல் ஃபலா, வாருங்கள் நன்மையை நோக்கி வெற்றியை நோக்கின்னு சொல்லி பாங் ஓதுறாங்களே ஆண்களுக்கு. அந்த பாங் கேட்ட உடனே பள்ளிவாசலுக்கு வரணும்.
அதனால தான் ரொம்ப நேரம் அதிகம் இருக்கக்கூடாது. பாங்கு ஓதுறாங்களே, காமத்து ஓதுறாங்களே, ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதும். ஜனங்க ஒசு செஞ்சுட்டு வரணுமே, பாங்கு கேட்பாங்க, கேட்டு வருவாங்களே. அல்ஹம்துலில்லாஹ். ஆண்கள் வந்து மஸ்ஜிதில் தொழணும். வீட்டில் தொழுதா அவங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் அவங்களுக்கு சவாபு கிடைக்காது, கொஞ்சம் தான் கிடைக்கும். பள்ளிவாசலில் வந்து தொழுதா 27 மடங்கு சவாபு. வீட்டில் தொழுதா ஒரே ஒரு சவாப் தான் கிடைக்கும். அப்போ எவ்வளோ நன்மை ஏன் விட வேண்டியது? அல்லா தாலா கை கால் கொடுத்துருக்கிறான், நடந்து வரலாம், டூ வீலரில் வரலாம், வந்து பள்ளிவாசலில் தொழுலாமே. தொழுதா இவ்வளோ பெரிய சவாபு கிடைக்கும். அப்போ தொழுகை ஃபஜருக்கு முன்னே 2 ரக்காத்து சுன்னத்து, சுன்னத். ஜொஹருக்கு முன்ன 2 ரக்காத்து அல்லது 4 ரக்காத்து சுன்னத்து. ஜொஹருக்கு பிறகு 2 ரக்காத்து சுன்னத்து. மகரிப்க்கு பிறகு 2 ரக்காத் சுன்னத்து. இஷாக்கு பிறகு 2 ரக்காத் சுன்னத்து. ஆக மொத்தம் 10 ரக்காத்து ஒரு நாளில் சுன்னத்து தொழுகை தொழுணும். இது பெருமானார் செல்லலாம் நிரந்தரமாக தொழுதிருக்கிறாரு. பயணத்துக்கு போனால் 4 ரக்காத்துக்கு பதில் 2 ரக்காத் தொழுகிறோம். அதுக்கு கஸ்ருன்னு சொல்லி பேர். குறுகிய தொழுகை. 4 நம்ம குறிச்சிட்டோம் 2 அப்படி போய் தொழுறோம். சுன்னத்து கிடையாது. ஆனால் ஃபஜருடைய சுன்னத்து பயணத்தில் கூட இருக்குது. அப்போ நம்ம ஒசு செய்கிறோமே, லா யக்பலல்லாஹு ஸலாத் அம்ரின் ஹத்தா யதவத்தா, லா யக்பலல்லாஹு ஸலாத் இம்ரைன் இல்லா பி வுது. பெருமானார் கூறுகிறார்கள், அல்லா தாலா ஒழு செய்யாமல் தொழுதா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. அப்போ ஒசு செய்யும் போது ஆரம்பத்தில் நம்ம பிஸ்மில்லான்னு சொல்லி ஒழு ஆரம்பிக்கிறோம். அப்போ கூட நீயத்து இருக்கணும், எண்ணம் இருக்கணும் உள்ளத்தில். எதுக்காக நம்ம கை கால் அலம்புறோம்? தொழுகைக்காக. அந்த தொழுகை வச்சுட்டு நான் எல்லாமே செய்யலாமே. உதாரணமாக நீங்கள் ஜொஹர் நேரத்தில் தொழுதைங்க, ஒசு செஞ்சீங்க, அந்த தொழுகை முறியல, அந்த ஒசு முறியல, அப்படியே இருக்கு. அசரம் தொழுலாம், மகரிபம் தொழுலாம், இஷா கூட தொழலாம். ஆனால் ஒசு முறிஞ்சிட்டா இல்லை, இப்போ தொழக்கூடாது. தொழுகைக்கு வந்தீங்க நீங்கள் ஒசு செஞ்சுட்டு, ஆனால் காற்று வெளியே வந்து போச்சு, அப்போ கூட உடனே போய் ஒசு செய்யணும். இதெல்லாம் சரியத்தில் கூறப்பட்டது. பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறாரு. தண்ணி அளவு எவ்வளோ இருக்கணும் ஒசு செய்யறதுக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஆயிஷா நாயகி கூறுகிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முது அளவுல ஒசு செஞ்சுக்குவார். ஒரு முதுண்டா ஒரு அளவு கோல், அது எவ்வளோ இருக்கு? சுமார் 550 அல்லது 600 மில்லி லிட்டர், அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணியில் ஒசு செய்யணும். குளிப்பதற்கு 2.5-3 லிட்டர் பரவாயில்ல, 4 லிட்டர் இருந்தாலும் 5 லிட்டர் இருந்தாலும் தண்ணியை வீணாக்கக்கூடாது. தண்ணி பற்றி கூட அல்லா தாலா கியாமத்தில் கேட்பான், இவ்வளோ பெரிய அருள் நான் கொடுத்தேனே நேமத்தனுக்கு, தண்ணி ஏன் சிந்தினேன், ஏன் வீணாக்கினேன், அது கூட கியாமத்தில் கேட்பாங்க. இதெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டது. தெரிஞ்சா தானே எங்களுக்கு. குழா திறந்துடுறாங்க, பேசிக்கொண்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன செஞ்சோம், கை எத்தின் முறை இருந்தோம், முகம் எத்தின் முறை அலம்பணும், ஒன்றுமே தெரியாது. பேசிக்கொண்டே இருந்தேன். இல்லை, பேசக்கூடாது. நீங்கள் வந்து யாரோ சலாம் சொன்னால் வலைக்கும் சலாம், நல்லா இருக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோ. நீங்கள் ஒரு சரிங்க. அப்போ என்ன செய்யணும்? ஒசு செய்யும் போதும் ஆரம்பத்தில் 2 கை கழுவணும், 2 கை. அப்புறம் வந்து ஹிலால் செய்யணும். இப்படி இதுக்கு ஹிலால் என்று அர்த்தம். 2 விரலும் இந்த இந்த விரலும் இந்த விரலும் ரெண்டுமே செய்யணும். அப்புறம் வந்து ஒரு கையில் தண்ணி எடுத்து வாயிலையும் மூக்கிலும் 2 பேருக்கும் ஒரே கையில் தண்ணி எடுத்து 2 பேரும் ஒரே சீராக செஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து அந்த தண்ணி எடுத்து 3 தடவை முகத்தை கழுவது, 3 தடவை. அப்புறம் வந்து 2 கைகளை முடங்காலுக்கு வரைக்கும், முடங்கைக்கு வரைக்கும் மேலே வரைக்கும் கழுவணும். அப்புறம் வந்து தலையோடைய மசாஜ் செய்யணும். ஈர கையால் தலை துடைச்சிக்கணும். இங்கிருந்து ஆரம்பிக்கணும் கடைசி வரைக்கும் அப்படியே திரும்பி கொண்டு வரணும். அப்புறம் வந்து 2 கால் கழுவணும், 2 கால் கழுவணும். எவ்வளோ நன்மை இதுக்கு? பெருமானார் சொல்லலாம் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லீம் ஒழு செஞ்சால் அவனுடைய சின்ன சின்ன பாவம் அல்லா தாலா மன்னித்து விடுவான். ஏதோ பொய் பேசியிருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு கெட்ட வார்த்தை பேசியிருப்பீங்க, நீங்கள் கொப்பளிச்சா அல்லா தாலா அந்த பாவத்தை மன்னிச்சிடுவாங்க. உதாரணமாக கண்ணு பார்க்கக்கூடிய இடத்துல கடு போச்சு, அது ஒரு பாவம் தானே, ஏன் பார்த்தீங்க நீங்கள்? அவக்கு முகம் கிளம்போது அந்த கூட பாவம் அல்லா தாலா மன்னிச்சுடுவான் அப்படின்னு சொல்லி பெருமானார் சொல்ல கூறியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன ஆகும்? ஒழு செஞ்ச பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு இந்த துஆ ஓதணும். இந்த துஆ ஓதுனா அல்லா தாலா சுவர்க்கத்தோடைய 8 கதவு திறந்துடுவான். எல்லா கதவும் உங்களுக்கு கூப்பிடுவாங்க, ஒசு செஞ்ச நீ வாங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோ நன்மை இருக்கு பாருங்க. எல்லாம் தெரிஞ்சா தானே ஆசை இருக்கும், இது கூட செய்யணும் நம்ம, இது கூட செய்யணும்னு சொல்லி ஆசை வரும். இல்லைன்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஏதோ ஒரு பெரிய கடமை மாதிரி தான் தெரிஞ்சுப்பாங்க தருவேன். சவாபு எவ்வளோ கிடைக்கும் அது நினைக்க மாட்டோமே. அதனால இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு எவ்வளோ சவாபு கிடைக்கும். அப்போ வீட்டிலேருந்து ஒரு செஞ்சுட்டு வந்தா அதுக்கு ஏதாச்சும் நன்மை இருக்கா? ஆமாங்க, பெரிய நன்மை இருக்கு. வீட்டிலேருந்து ஒசு செஞ்சுட்டு பள்ளி வாசலுக்கு வந்தீங்க, ஒரு அடி எடுத்து வச்சா ஒரு சவாபு.
ஒரு அடி எடுத்து வச்சா ஒரு சின்ன பாவம் மன்னிக்கப்படும். உதாரணமாக பள்ளிவாசலுக்கும் உங்கள் வீட்டுக்கு 300 அடி இருக்குது. அப்போ 300 அடியில் 300 நன்மை கிடைக்கும் உங்களுக்கு. 300 பாவம், சின்ன சின்ன பாவம் அல்லா தாலா மன்னித்து விடுவான். அதனால கூடமான வரைக்கும் வீட்டிலே உசு செஞ்சுட்டு வரலாம். பள்ளிவாசலில் வந்தால் ஒழு செய்யலாம், ஆனால் அந்த நன்மை கிடைக்காது உங்களுக்கு, அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்காது. இதெல்லாம் தெரிஞ்சால் எவ்வளோ எங்களுக்கு வந்து ஆசை வரமே, அடே எவ்வளோ இருக்கா, கியாமத் நாள்ல அல்லா தாலா எங்களுக்கு எவ்வளோ சவாப் கொடுப்பானா, அந்த மாதிரி ஒரு யோசனை வரும், சிந்தனை வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒசுடைய என்ன சட்டம் இருக்குது, தண்ணி எவ்வளோ இருக்கணும், எப்படி ஒசு செய்யணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கினா தானே. அப்போ ஒசு முறிக்கக்கூடிய என்னென்ன விஷயம் அதை பற்றி கூட இருக்குது நிறையா. எப்படி ஒசு முறிஞ்சு போதோ அப்படின்னு சொல்லி கூட இருக்குது. அது கூட தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது தானே. இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளோ நன்மை கிடைக்குங்க. ஒரு ஆசை கூட வரோமே, நம்ம இது கூட செய்யலாம், இது கூட செய்யலாம், அல்லா தாலா எவ்வளோ கொடுப்பானா கியாமத் நாள்ல. அன்னைக்கு தாயார் இருந்தாலும் சரி, தந்தையார் இருந்தாலும் சரி, மகள் இருந்தாலும் சரி, மகன் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன நன்மை கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. இல்லை இல்லை, நான் நரகத்துக்கு போயிடுவேனே, எனக்கு அல்லா தாலா சுவர்க்கத்துக்கு அனுப்பணுமே, ஒரு நன்மை நான் கொடுத்துட்டா தாயாருக்கு தந்தையாருக்கு குறைஞ்சு போடுமே, அந்த நேரத்தில் என் நரகத்துக்கு போயிட்டாவுமே, அந்த மாதிரி நேரத்தில் எந்த நன்மை இல்லை உங்களுக்கு எவ்வளோ பரிசுத்தமாக பலன் உள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி எங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஜும்மா பயான்னு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பேசப்படும். அதெல்லாம் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லா தாலா எங்களுக்கு நிறைய நன்மை கொடுப்பான். அதனால் நீங்கள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கொண்டு அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இந்த பெருமார் என்ன சொல்கிறாரு, கட்டாயம் மார்க்க கல்வி தெரிஞ்சுக்குவது கட்டாயம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எப்படி தொழணும், எப்படி ஒசு செய்யணும், எப்படி என்ன செய்யணும்னு சொல்லி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா அது உங்கள் மீது கட்டாயம். இதுலெல்லாம் எங்கள் அம்மாவை பார்த்தேன் இப்படி ஒசு செஞ்சாங்க, எங்கள் அப்பா பார்த்தேன் இப்படி ஒசு, இல்லைங்க உங்களுக்கு தெரியணுமே ஒசுண்டா என்ன, அதனுடைய நன்மை எப்படி, அதனுடைய பலன் என்ன, அது உங்களுக்கு தெரியணும். தாயார் தந்தையார் அவங்க கூட தவறாக வசூல் செய்வாங்க, அவங்களும் பிஸ்மில்லா சொல்ல மாட்டாங்க, அவங்களும் எண்ணம் வராது, எதுக்காக நம்ம வசூல் செய்கிறோம், அந்த எண்ணம் எல்லாம் அவங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும். அதனால இதெல்லாம் உலமா மத்தியில் கேட்டுக்க வேண்டியது, செஞ்சுக்க வேண்டியது. அல்லா தாலா எனக்கும் உங்களுக்கும் அனைவருக்கும் மார்க்க கல்வி கற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் செயல்படுவதற்கு தௌஃபீக் அளிப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.